இந்த மிஷினில் தான் நாங்கள் வந்து பேக்கிங் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், இது ஒரு பக்கெட் இருக்கா, இது ஒரு பக்கெட் இருக்கா, எல்லாமே சின்ன பழம் தான். இது ஃபுல்லாகவே நாங்கள் வந்து இப்போ மிஷினில் போட போகிறோம். எப்படி போடுறோம் அப்படின்றத பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி தான் நம்மக்கிட்ட அட்டை எல்லாமே வியாபாரத்துக்கு இருக்குது. உங்களுக்கு வேணும் அட்டை அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. கொரியர் ஆப்ஷன் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. கொரியர் வந்து ஃப்ரீ ஷிப்பிங் தான் நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு எந்த பொருள் வேணாலும் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். வேர்க்கடலை, உப்புக்கடலை, மசாலா கடலை, கடலைப்பருப்பு, பச்சை பட்டாணி, உப்புக்கடலை, மஞ்சள் பட்டாணி, பச்சை பயிறு எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி லைவ் போடுவோம், வாங்க. நாங்கள் எப்படி பேக்கிங் பண்ணுறோம் அப்படின்றத பார்த்துட்டே நீங்கள் வந்து நம்மக்கிட்ட வந்து பொருள் வந்து ஆர்டர் வந்து கொடுத்துக்கலாம். இந்த மிஷின் வச்சு தான் நாங்கள் வந்து பேக்கிங் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். பேரிச்சம்பழம் ஃபுல்லாகவே வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டோம். மொத்தம் 30 கிலோ க்ளீன் பண்ணியிருக்கோம். இப்போ போடுறதுக்கு
டேய்
மிஷினில் தான் போட போகிறோம்.
போடு.
லைக் போடாதவங்க லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனிமேல் வந்து பிஸ்னஸ் வீடியோ வந்து வரும், தொடர்ந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து கவர் வந்து கட் பண்ணி அந்த சில்வர் இது இருக்குல்ல பைப்பு, அதில் வந்து மாட்டிக்குவாங்க.
ஆ, சிங்கிள் லெட்டர் தானேண்ணா?
ஆமாக்கா, எல்லாமே சிங்கிள்.
லைக் போடலன்னா லைக் போடுங்க. உங்களுக்கு 1 கிலோ அரை கிலோ பாக்கெட் வேணும் அப்படின்னா ஆர்டர் கொடுத்துக்கோங்க. கொரியர் போட்டு விட்ருவோம். அட்ரஸ் மட்டும் வாட்ஸ்அப்பில் வந்து அனுப்புங்க. உங்களுக்கு இப்போ 100 கிலோ பேரிச்சம்பழம் வேணும் அப்படின்னாலும் நாங்கள் வந்து கொரியர் வந்து தருவோம்.
ஸ்டாண்டு இல்லை.
ஸ்டாண்ட் எடுத்து ஏங்க உங்களுக்கு 100 கிலோ 150 கிலோ உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வியாபாரத்துக்கு கூட வாங்கிக்கலாம். அரை அரை கிலோ பாக்கெட்டாகவும் வாங்கிக்கலாம். எப்படி வேணாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஒரு இருக்கு பேச்சு.
இந்த இப்போ பேரிச்சம்பழம் தான் போட போகிறாங்க. 5 ரூபா பாக்கெட்டு எப்படி போடுறாங்கன்றதை பாருங்கள். லைக் போடலன்னா லைக் போடுங்க. ஒன்றும் இல்லை, மொபைலில் 2 டைம் டச் பண்ணிங்கன்னா லைக் ஆயிரும். டச் பண்ணுங்க. மொபைலில் 2 டைம் டச் பண்ணிங்கன்னா லைக் ஆயிரும். லைக் பண்ணலாம், லைக் பண்ணுங்கள். 5 ரூபா பாக்கெட் வந்து வியாபாரத்துக்கு வந்து எப்படி போடுறோம் அப்படின்றத பாருங்கள். பேரிச்சம்பழத்தை ஃபுல்லாகவே இந்த க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. மிஷினில் தான் வந்து போட போகிறாங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரோலு
ஆன் பண்ணு.
இப்படி ஆன் பண்ணிக்கலாம் மிஷின். இது வந்து 5 ரூபா பாக்கெட்டு. லைக் போடாதவங்க லைக் போடுங்க. அங்கே போட்டோம், கையில் தான் போடணும். இதில் இந்த மிஷினில் வந்து என்னென்ன போடலான்னா வேர்க்கடலை, உப்புக்கடலை, மசாலாக்கடலை, பச்சை பயிறு, பச்சை பட்டாணி, பேரிச்சம்பழம் எல்லாமே போடலாம். காரா பூந்தி எல்லாமே போட்டுக்கலாம். ரோல் மெதுவாக சுற்றுது பாருங்க. வீடியோ கிளியராக இருக்கா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்க.
அவங்க என்னக்கா பண்ணுறாங்க?
பழம் சுத்தம் பண்றாங்க.
எது?
பழம் சுத்தம் பண்ணினுக்குறாங்கண்ணா.
அப்படியே வந்து அப்படி
வர சொல்லுங்க அவங்கள.
கவரை அந்த சுத்தம் பண்ணிட்டு வரேன்றாங்களா?
சொல்லுங்க, வர சொல்லுங்க. முடிய போதா? வர சொல்லுங்க.
இப்படி போட்டோன்னா அப்படியே இங்கே பேக்கிங் ஆகி இந்த கவரில் பேக்கிங் ஆகி பேரிச்சம்பழம் வந்து வரும்.
குடிக்க தண்ணி கொடுங்க கொஞ்சம்.
லைக் போடுங்க.
கவர் கரெக்டாக இருக்கா பாரு. பின்னாடி சைடு.
கவர் பிரியுதா இல்லையான்னு செக் பண்ணிக்கணும். லைக் போடுங்க. நீங்கள் லைக் போட போட மற்றவங்களுக்கு நம்ம வீடியோ போய் காமிக்கும், எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எல்லாரும் பார்ப்பாங்க.
பேக்கிங் வந்து இப்படி தான் நாங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். லைக் பண்ணுங்கள். மொபைலில் 2 டைம் டச் பண்ணீங்க அப்படின்னா லைக் ஆயிரும். டச் பண்ணுங்கள். பேரிச்சம்பழம் அங்கே மாட்டியிருக்கு. அமத்தவா மாட்டியிருக்கு.
ம்.
லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பாக்கெட்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ ஆர்டர் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ண பண்ண லைக் பண்ணுங்கள். பாருங்க, நம்மளோட பேக்கிங் மிஷினில் பேக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள். 3 பேர் இருக்கீங்க, லைக் கொடுங்க. தெரியுதா பேக்கிங் பண்ணுறது உங்களுக்கு தெரியுதா? உங்களுக்கு வேணும் அப்படின்னா அட்டை வியாபாரம் நாங்கள் பண்ணுறோம். உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கோங்க. புரியுதா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பேக்கிங் போட்டுட்ருக்காங்க பாருங்கள். லைக் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், எல்லாருமே பார்க்கட்டும். 5 ரூபா பேரிச்சம்பழம் தான் வியாபாரத்துக்கு போட்டுட்ருக்கோம். அட்டை அடிக்கிறதுக்கு மிஷினில் போட்டுட்ருக்கோம். தெரியுதா? லைக் பண்ணுங்க. அப்படியே வந்து பேக்கிங் ஆகி நமக்கு வந்து விழுந்துடும். அப்படியே அதை எடுத்து அப்படியே அட்டை அடிச்சிருவோம். லைக் போடுங்க. லைக் போட்டவங்களுக்கு ரொம்ப நன்றி. தெரியுதா? வீடியோ கிளியராக இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ கிளியராக இருக்கா? லைக் போடுங்க. Thank you.
அங்கே பாருங்கள், 5 ரூபா பேரிச்சம்பழம் தான் மிஷினில் போட்டுட்ருக்கோம். நம்ம வந்து என்னென்ன பொருள் நம்மக்கிட்ட இருக்குன்னா, வேர்க்கடலை, உப்புக்கடலை, மசாலா கடலை, பச்சை பயிறு, பச்சை பட்டாணி எல்லாமே அவைலபிளாக தான் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே அட்டை வியாபாரம். பேரிச்சம்பழம் மட்டும் அரை கிலோ, கால் கிலோ, 1 கிலோ பாக்கெட் வாங்கி தருவோம். என்ன அங்கேயே உட்காருங்க, அங்கேயே உட்காருங்க. ஃபேன்ல உட்காந்துக்கோங்க அங்கேயே. ஃபேன்ல உட்காந்துக்கோங்க அங்கேயே. ஆ
வெளியே போய் யார் பாருங்க. வெளியில ஹாஸ்பிட்டல் யார் பாருங்க.
அண்ணா பெரியண்ணா. பெரிய அண்ணா இல்லைன்னா அண்ணா என்ன பண்றாங்கன்னா மிஷின் போட்டுருக்கேன்னு சொன்னேன். எப்போவுமே
நான்
ஆஃப் பண்ணுவேன்.
நான் உங்களே ஒரு ரெண்டு ரெண்டு பேரும் எடுத்துக்கங்க. மொத்தம் போடுங்க. இங்க பாருங்க, குப்பை, இது சின்ன பழம், இது எல்லாத்தையும் தனியாக எடுத்துருங்க. இந்த மாதிரி செத்த ஒட்டிட்டு வந்தாலும் தனியாக எடுத்து வைக்க பழக்கம்.
யார் போடுறா? அக்காவுக்கெல்லாம் போட கற்றுக் கொடுத்துருங்க, போட கற்றுக்கோங்க.
ம். மூணு குழம்பு சாப்பிட்ட மாதிரி இருக்கு. இனிமேல்
அதெல்லாம் எடுத்துருங்க, வேணாம்.
கொட்டி டப்பா கொடுங்க. நான் வைக்கிறேன்.
கீழே இங்கே குப்பையில கொட்டிடுவாக்கா.
எத்தனை போறாங்க?
மாட்டிருக்கா?
பேபி துணி இந்த தொடச்சி.
துணி இருக்கா, எடுக்கவா?
ஐயோ, ஊத்தத்தை கத்துக்குதுல.
ஆன் பண்ணவா வேணாமா?
வாங்க. குடு குடு. நிறுத்து. பழம் இருந்தா டக்குன்னு கீழே விழுந்துரும்.
நிறுத்து. நிறுத்தவா?
நிறுத்து நிறுத்து.
நிறுத்து.
பழம் உஞ்சின்னு இருக்குது, இப்பதான் எடுத்தேன்.
ஆ, ஓயாம உழுதுல.
உழுத பழம் உஞ்சின்னு இருக்குதா?
கொஞ்சம் இது பண்ணுக்கா அக்கா.
என்ன?
பிசு பிசுனா இருக்கு. இல்லை இல்லை, நல்லா
அதான் எண்ணெய் நிறைய தேய்ச்சிங்க. போட்டுமா? போடு போடு போடு.
ஆன் பண்ணுறேன்.
பழம் உழுதா பண்ண டக்கு டக்குன்னு உழுந்து
ஆ, வருது வருது.
கீழே இருக்குதா பாரு.